உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒரே ஒரு புள்ளி விவரத்தை சொன்னால், ஏ அப்பா, நீதி கட்சி தேவையா அல்லவா? திராவிட இயக்கம் தேவையா அல்லவா? பெரியார் தேவையா அல்லவா? அண்ணா தேவையா அல்லவா என்ற அந்த கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திராவிட இயக்கத்தை தோற்றுவிக்கிறோம். அந்த ஒன்றிலே இருந்து பதினொன்று வரை தமிழகத்திலே பட்டம் பெற்றவர்கள் ஐயாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது பேர். அதில் நாலாயிரத்தி எழுபத்தி ஆறு பேர் பிராமணர்கள். சகித்துக் கொள்கிறீர்களா? ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை பிஎல் பட்டம் பெற்றவர்கள் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தோரு பேர். அதில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு பேர் பிராமணர்கள். மற்றவர்களெல்லாம் சூத்திரர்கள், மற்றவர்களெல்லாம் பிராமணர் அல்லாதவர்கள், மற்றவர்களெல்லாம் பார்ப்பனர்கள், அடிமைகள். ஆசிரியருக்கான பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர். இதில் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் பிராமணர்கள், இருநூத்தி ஏழு பேர் இந்திய கிறிஸ்தவர்கள், நூத்தி அறுபத்தி மூணு பேர் தான் பிராமணர் அல்லாதவர்கள். நூற்றிற்கு மூணு பேராக இருந்த பிராமணர்கள் சென்னை மாகாணத்தில் கலைக்கல்லூரி படிப்பில் பட்டம் பெற்றவர்கள் எழுபது சதவீதம், சட்டக்கல்வியில் எழுபத்தி ஆறு சதவீதம், பொறியியல் பட்டதாரிகளில் எழுபத்தோரு சதவீதம் பட்டம் பெற்றவர்கள் ஆசிரியராக எழுபத்தி ஆறு சதவீதம் இருந்திருக்கிறார்கள் என்றால் இந்த அநியாயத்துக்கெல்லாம் விடிவு காலம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அன்றைக்கு திராவிட இயக்கம் தோன்றியது. ஒரு கருணாநிதி போனாலும் பல கருணாநிதிகள் நிச்சயமாக.
கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.